ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மதன் இயக்கத்தில் withlove திரைப்படத்தை பற்றி தாங்க. படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷன், ஜீவிந்த், ஐஸ்வர்யா ராஜன், சரவணன், அப்புறம் மித்த எல்லா விதமான கேரக்டரும் வர்றாங்க. மியூசிக் வந்து சென்ட்ரோல்டன்கிற ஒரு மியூசிக் போட்டிருக்காருங்க. படம் படத்தோடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆகாத தன்னுடைய தம்பிக்கு அக்கா வந்து ஒரு பொண்ணு பார்க்குறாங்க இன்ஸ்டாகிராமில். அவங்க வந்து ஏற்கனவே வந்து பேசிக்கிறாங்க, அக்காவும் அந்த பொண்ணும் பேசிக்கிறாங்க. நம்ம கதாநாயகன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன், நீ வந்து ஒரு ஹோட்டலில் போய் சந்தித்து பேசி நல்லா இம்ப்ரெஸ் ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லி அக்கா வந்து தம்பிக்கிட்ட சொல்கிறாங்க. இவரும் வந்து ஒரு அரை மனசாக ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கேட்குது, உங்கள் முன்னாள் காதலை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குது. இவர் வந்து ஃபஸ்ட்டு இல்லைங்கிற மாதிரி அப்படியே மழுப்புறாரு. அப்புறமேட்டு இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே ஃப்ளாஷ்பேக்கு போகுது. ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா இவர் காதல் கதையை சொல்லிடுறாரு. அப்புறமேட்டு ரெண்டாவது வந்து இவர் கேட்குறாரு, நீங்கள் யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இவங்களும் வந்து இவங்க பங்குக்கு இவங்க ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. இவங்க இவங்க கதையை சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் வந்து காதலிச்சிருக்காங்க, முன்னால் முன்னாடி காதலிச்சிருக்காங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க, நீயும் காதலிச்சிருக்க நானும் காதலிச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சொல்லவே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வந்து நீ காதலிச்ச பொண்ணுக்கிட்ட போய் I love you சொல்லணும், நீ நீ நான் வந்து நான் காதலிச்ச பையன்கிட்ட I love you சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேசிக்கிறாங்க. இது நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோடைய கதை. படம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாத்தியாராக வர்ற சரவணன், அப்புறம் வந்து ஒரு சீனுக்கு வர்ற நம்ம சசிகுமார், மித்த எல்லா விதமான கேரக்டரும் பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த ஸ்கூல் ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு கேரக்டரும் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போகுது. நான் கூட ட்ரெய்லரில் வந்து ஒரு மாதிரியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் படம் வந்து படம் வந்து நல்லா கதையை ஒட்டின அன்னைக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அந்த ஸ்கூலோட காதல் கதையை சொல்லி முடிச்சுட்டு ரெண்டாவது வந்து ஓன் காதல் லவ் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து அப்புறம் தான் சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோங்கிற மாதிரி சொல்லி அவங்க ஃப்ளாஷ்பேக்கு கதையை சொல்கிறாங்க. இன்ட்ரோல் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக விட்றாங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கதைக்குள்ள நல்லா இணைச்சி கொண்டு வந்து சூப்பராக கொண்டுட்டு போகிறாரு டேரக்டர் மதன். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் காதல் லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் வந்து காதலில் ஃபெயிலியர் ஆனீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் முன்னாள் காதலிலாம் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே வந்துட்டு வந்து வந்துட்டு வந்துட்டு அப்படி போவாங்க.
நல்லா காதல் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப போரெல்லாம் அடிக்கலை, நல்லா நேர்த்தியாக சூப்பராக போகுது. கதை வந்து கதைக்கேற்ற அப்படியே ஒட்டினானே போகிறாங்க. கடைசியில் ட்விஸ்ட்டுலாம் ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்ட்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் சரவணன் சரவணன் அவர் வந்து ஒரு சீனில் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார். அது வந்து ஒரு ட்விஸ்ட்டு கணக்கில் ஒரு இது கொண்டுட்டு வராங்க. இதெல்லாம் வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. மியூசிக் வந்து சென் ரோல்டன்கிறவர் வந்து நல்லா மியூசிக்கை வந்து நல்லா சூப்பராக போட்டிருக்காரு. பேக்ரவுண்டு மியூசிக் எல்லா விதமான படத்துக்கு ஏற்ற மாதிரி கச்சிதமாக போட்டிருக்காரு. பாட்டு கூட ஒரு மூணு பாட்டு நல்லா சூப்பராக தான் இருக்குது. நல்ல உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டு, நல்லா நல்ல என்டர்டைன்மெண்ட், லவ் என்டர்டைன்மெண்ட் வேணும்னா தாராளமாக போய் பார்க்கலாம். கரெக்டான டயத்துக்கு தான் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Okay, thank you, bye.